ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா Indian2 and Indian3 பற்றின ஒரு சூப்பரான ஒரு அப்டேட். இந்த வருஷம் எண்டுக்குள்ளே ரெண்டு படமும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. என்னப்பா சொல்கிறேன் அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஏப்ரல் மாதம் வந்து Indian2 plan பண்ணுறாங்க. அடுத்து தீபாவளி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா Indian3 வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ரெண்டுத்துக்கும் வந்து ஒரு 6 வந்து ஒரு 5 மாதம் கேப்புக்குள்ளே சங்கர் சார் வந்து பிளான் பண்ணுறாராம். ஸோ இது வந்து இந்த வருஷத்தில் ஒரு பிக்கெஸ்ட் ஹிட்டாக இருக்கும். கமல் சார் கெரியரில் இது மிகப்பெரிய ஒரு படம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் சங்கர் சார் வந்து லோகேஷ் அவர்கள் மற்றும் வந்து நெல்சன் அவர்கள் இப்போ வந்து கரண்ட் ட்ரெண்டில் இருக்க டேரக்டர்ஸ் வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்காங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவங்களுக்கு ஈடு கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வேறு லெவலில் இறங்கணும். சங்கர்னா யார் அப்படிங்கிறத தமிழ் மக்கள்கிட்ட காட்டணும் அப்படின்றதற்காகவே வேறு லெவலில் ஒரு படம் வந்து பண்ணியிருக்கிறது தான் Indian2 and Indian3. But trailer பார்க்கும்போது ப்ராமிசிங்காக தான் இருந்தது. பட் அதில் வந்து அனிருத்தோடைய மியூசிக் மட்டும்தான் கொஞ்சம் டிசப்பாயின்ட் பண்ணுச்சு. பட் அது எப்படி அப்படிங்கிறத மெயின் டீசரில் நம்ம வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? பட் எனக்கு தெரிஞ்சு சங்கர் சார் மேலே ஒரு நம்பிக்கை வந்து எனக்கும் வந்து இருக்குது. கமல் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மில் இருக்கிறதுனால அவருடைய ஆக்டிங் ஸ்கில்ஸும் வந்து வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறதுனால பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸ். அது மட்டும் இல்லாமல் அந்தணன் அவர்கள், வலைபேச்சு டீமில் இருக்கக்கூடிய நபர், அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு Indian2 and Indian3 inside டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது இந்த படத்தோடைய பற்றி. ஸோ வேறு மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து படத்தில் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதே அவரும் ஆணித்தரமாக சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் கல்கி இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ப்ளஸ் அதுக்கடுத்து இந்த வருஷம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃபு அடுத்த வருஷம் ரிலீஸு ஜனவரி அந்த மாதிரி. அப்புறம் வந்து நம்ம KS 237, KS 233. So next இயருக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா KS 233 அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் H.வினோத் அவர்களுடைய ப்ராஜெக்ட் கண்டிப்பாக வந்து ஸ்டார்ட் ஆகுது, அது வந்து ட்ராப் ஆகலை அப்படிங்கிறது அப்டேட், ஓகேங்களா? ஸோ தனுஷ் படம் வந்து இப்போ வந்து H.வினோத் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காராம். பட் கமல் சார் சைட்லேருந்து இந்த படத்தை ட்ராப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் வந்து அவருக்கு வந்து வரலை அப்படிங்கிறது தான் அவர் சார்ந்து நமக்கு கிடைத்த தகவல். இப்போதைக்கு அவர் வந்து தனுஷ் படம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார். அது ஏன் அவர் வந்து இந்த படத்துக்கு ஒர்க் பண்ணல KS 233 அப்படின்னா தக் லைஃபோடைய கெட்டப்புக்கு தான் காரணம் அப்படின்றாங்க. KS 233 சிம்பிளாக ஒரு கெட்டப் தான் போல், ஓகேங்களா? சும்மா மீசையை ஃபுல்லாக வலிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். பட் தக் லைஃப்பில் 4-5 லுக்கு. ஸோ ஒரு இதுக்கும் ஒரு ஒரு மாரி வேரியேஷன் அந்த ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமல் சார் வந்து அதனால தான் தள்ளி போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் தான் வந்து KS 233 ஆரம்பிக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த வருஷம் ஃபுல்லாகவே KS 233 shooting நடக்கும். பட் அங்கங்கே பிச்சு பிச்சு கமல் சார் வந்து டேட் கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு கிடைத்த கூடுதலான ஒரு அப்டேட். சரியா? அடுத்து தக் லைஃப்பில் ஷூட்டிங் ஆரம்பிச்சிருச்சுங்க. படம் இன்றைக்கி ஆரம்பிச்சிருச்சு. முதல் நயன்தாரான்னு சொன்னாங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷா அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அடுத்து வந்து ஐஸ்வர்யா ராய் அப்படின்னு சொன்னாங்க. ஐஸ்வர்யா ராயா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது ஐஸ்வர்யா லக்ஷ்மின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சரின்னு இப்போ ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. தக் லைஃப்பில் கமல் சாருக்கு ஜோடியே கிடையாதான், அடப்பாவிலா என்னடா கதை அப்படின்ற மாதிரி இருக்குது. அவர் வந்து கேங்ஸ்டர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ துல்கர் சல்மானுக்கு ஜோடியாக த்ரிஷாவும் ஐஸ்வர்யா லக்ஷ்மி ஜெயம் ரவிக்கு வந்து ஜோடியாக வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஏற்கனவே கௌதம் கார்த்திக் வேறு படத்தில் இருக்கார். மலையாள நடிகர் ஜோஜு ஜார்ஜ் அவர் வந்து வில்லனா பண்ணுறாரு. அவர் பார்க்குறதுக்கு பிரதீப் ஆண்டனி மாதிரியே இருக்கார் பார்க்குறதுக்கு. எத்தனை பேர் நோட் பண்ணீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ பிரதீப் வேறு வாய்ப்பு கேட்டிருந்தார், என் படத்துக்கு வில்லனா நீங்கள் கொடுங்க சார், நான் வந்து பண்ணுறேன் அப்படின்ற மாதிரிலாம் அங்கே இருக்கவங்க விளையாட்டாக கேட்டிருந்தார். ஸோ மேபி அவனை மாதிரியே ஒருத்தர் இருக்கான்டா அப்புறம் அவனை அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து மைண்ட் வாய்ஸ் பிடிச்சி போட்டாரா அப்படிங்கிறது தெரில. ஆனால் he is wonderful actor அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இந்த அன்பறிவு மாஸ்டர்ஸ்க்கு எப்படி படம் கொடுத்தாரு, அவங்க ஃபைட் மாஸ்டர் டேரக்ஷன் ஒழுங்காக பண்ணுவாங்களா அப்படின்ற 1008 கேள்வி நமக்கு வந்து எழுப்புனாங்க. அது கமல் சாருக்கு விக்ரம் தர்மான்னு சொல்லிட்டு ஒரு ஃபைட் மாஸ்டர் வந்து இருந்தார். அவர் படத்துக்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருப்பார். அவரை வந்து இயக்குனராக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவலில் அவர் வந்து ஒரு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தார் கமல் சார். ஆனால் அது வந்து பாசிபிள் ஆகலை அப்போது, சரிங்களா? ஸோ அதனால் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அன்பறிவு நல்ல ஒரு ஸ்கிரிப்டோடு வச்சுட்டு இருக்கிறப்ப சரி ஓகே, அவரோட ஆசையை தான் என்னால் வந்து நிறைவேற்ற முடியல, அட்லீஸ்ட் உங்களுடைய ஆசையாச்சும் நான் நிறைவேற்றுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விக்ரம் தர்மாக்கு எங்கெங்கெல்லாம் வந்து பாசிபிலிட்டிஸ் வந்து அவர் கொடுக்கலையோ அதை வந்து அன்பறிவு மாஸ்டர்ஸ் வந்து கொடுத்துட்டாரு அப்படிங்கிறது எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது அதை கேட்கும் பொழுது. பரவாயில்ல, கமல் சார் வந்து ரியல் டேலண்ட்டுக்கு அவர் விட்டதை இதில் வந்து பிடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி அரசியல் பற்றி கேட்டாங்க நிறைய பேர். கூட்டணி பற்றி இன்னும் அறிவிக்கலைங்க, ஓகேங்களா? ஆனால் கோவை தெற்கு அப்படிங்கிறது வந்து கமல் சார் முடிவு பண்ணிட்டாராம். கோவை தெற்குலாம் போட்டியிட போகிறார். பட் கூட்டணி இருக்கா இல்லையா, தனித்து போட்டியிடுறாரா அப்படிங்கிறது வந்து இன்னும் சில இடங்களில் தான் வந்து தெரியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பட் கூட்டணி பொறுத்து நீங்களும் எதுவும் கவலைப்பட வேணாம், கட்சி பணிகளில் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், நான் கூட்டணியை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.